எப்படி ஓணம் பண்டிகை வாழ்த்து சொல்றாங்களோ அது மாதிரி எந்த பாரபட்சமும் இல்லாம விநாயகர் சதுர்த்திக்கும் வாழ்த்து சொல்லணும். மாநாடு நடத்துறது, கட்சி நடத்துறது அவங்களோட உரிமை, அதுல நமக்கு எந்த பிரச்சனை இல்லை. அவங்க நல்லபடியா வரட்டும். ஆனா இங்க இருக்க உங்களை ஜெயிக்க வச்ச மக்களை வந்து இளிச்சவாயர்களா பார்க்காதீங்க அப்படின்றதான் நம்ம சொல்லுவோம். கும்பகோணத்துல அகில பாரத இந்து மகா சார்பில்
கிட்ட போ, கிட்ட போ.
நம்முடைய பெரும்பாட்டனார் ராஜராஜ சோழன் அவர்களுக்கு மணிமண்டபம் கட்டணுன்ற ஒரு கோரிக்கையோட ஒரு மாநாடு நடத்தினாங்க.
மைக்கை மாத்தியா?
அதுல வந்து கலந்துக்கிட்டு உங்களோட தீர்மானத்துக்கு ஆதரவு கொடுத்து நானும் உங்களோட கலந்துக்கிட்டேன். மேலும் இதுல இன்னொரு கோரிக்கையாகவும் அவரோட பள்ளிப்படையும் மக்களுக்கு வந்து தெரிவிக்கணும். உடையாளூர்ல இருக்கிற ராஜராஜ சோழனோட பள்ளிப்படை பற்றியும் அதையும் அங்கீகரித்து அதையும் வந்து ஒரு சதய விழாவும் ஒரு பெரிய விழாவா அவரோட பள்ளிப்படை எடுக்கணுன்ற கோரிக்கை இந்த இடத்துல வச்சிருக்கோம். இதெல்லாம் இல்லாம தஞ்சாவூர் பல்கலைக்கழகம் சார்பில் 2010 ராஜராஜ சோழன் அவர்களுடைய வரலாறு கொண்ட ஓலைச்சுவடிகளை தமிழக அரசு வந்து சிபிசிஐடி மூலியமா சுப்புராஜ் அவர்கள் அப்படின்றவர்கிட்ட இருந்து தேனியில இருந்து கைப்பற்றுறாங்க. சுகுமார் அப்படின்றவரோட ஆய்வாளர் வந்து அதை கண்டுபிடிச்சாரு. அவர் தகவல் சொல்லி தமிழக அரசு வந்து 2010 அந்த ஓலைச்சுவடிகளை வந்து கைப்பற்றுறாங்க. அதுல வந்து முழுக்க ராஜராஜ சோழன் அவர்களை பற்றிய 1000 வருஷத்துக்கு முன்னாடி எழுதின வரலாறு வந்து அதுல இருக்கு. கிட்டத்தட்ட 14 வருஷமா அந்த ஓலைச்சுவடி எங்க இருக்கு, அது யார் கையில இருக்கு, இப்ப அது தமிழக அரசு கையில தான் இருக்கு. ஆனா ஆர்டிஐ போட்டாலும் அதுல வந்து எந்த தெளிவான பதிலும் இல்லை. அதுக்காக இன்னும் நிறைய பேர் போராடிட்டு இருக்காங்க. அந்த ஓலைச்சுவடி இருக்க தகவல், அந்த ஓலைச்சுவடியில மறைந்திருக்க ராஜராஜ சோழனோட வரலாறு வெளியே வரணும். 14 வருஷம் ஆயிடுச்சு, இன்னும் அதை பத்தி எந்த செய்தி இல்லாதெல்லாம் அதை பத்தின விஷயங்களை வந்து மக்களுக்கு தமிழக அரசு சொல்லணும்னு இந்த நேரத்தில் ஒரு கோரிக்கையா வச்சு. அது திருப்பதி லட்டு பத்தி தான் ட்வீட் போட்டிருந்தேங்க சார். அது வந்து ஆய்வறிக்கை வந்து அதுல கலப்படம் இருக்குன்றதை வந்து நிரூபிச்சிருக்காங்க. என்னன்னா தகவல் என்ன சொல்றாங்கன்னா, பாமாயில்ல வந்து நெய்யில செய்ய வேண்டியதை பாமாயில்ல விலை குறைவா செய்யணும்னு லட்டு தயாரிச்சிருக்காங்க. அந்த பாமாயில் மட்டும் இருந்தா எங்க மாட்டிக்குவோமோன்னு அதுல வந்து இந்த மாதிரி கொழுப்புக்கான ரசாயனங்களை சேர்த்திருக்காங்கன்றது வந்து ஆய்வறிக்கையில நிரூபணம் ஆயிருக்கு. அதை செஞ்சவங்களை அதுக்கு உட்பட்ட அத்தனை பேரையும் கடுமையா தண்டிச்சு திருப்பதி அந்த டைம்ல திருப்பதி தேவஸ்தானம் போர்டே கலைச்சிடணும். அதுல இருந்து ஒருத்தரையும் திரும்ப அதை நியமிக்க கூடாது. அனைத்து மாநிலங்களும், ஏன்னா திருப்பதின்றது வந்து வெறும் ஆந்திராவுக்கு மட்டுமான கோயிலா இல்லை, அது உலகம் முழுக்க இருக்க இந்துக்களுக்கான ஒரு கோயிலா இருக்கிறதால இந்தியா முழுக்க இருக்க குறிப்பிட்ட ஒரு 10 மாநிலங்கள்ல உறுப்பினர்களை சேர்த்து இன்னொரு புது தேவஸ்தானம் போர்டு அமைச்சு மிக பாதுகாப்பான முறையில வந்து இனிமே அங்க இருந்து பிரசாதம் தயாரிக்கப்படணுன்றதை வந்து அப்படிதான் என்னோட தனிப்பட்ட கருத்தா சொல்லியிருக்கேன். இங்கேயும் அதை நான் சொல்லிடுறேன். இது மிகவும் கண்டிக்கத்தக்கது. இது மிகப்பெரிய தாக்குதல். இப்படி ஒரு விஷயம் பண்ணியிருக்கிறது. எவ்வளவு தைரியம் இருந்தா இவ்வளவு புனிதமான விஷயமா 307 வருஷமா இருக்கிற அந்த லட்டு பாரம்பரியத்தை வந்து கெடுத்து இன்னைக்கு அதோட பேர் புகழெல்லாம் கெடுத்திருப்பாங்க. அது ரொம்ப தப்பு, மிகப்பெரிய கண்டனம்.
கேரளத்துல இருக்கிற ஒரு ஓணம் பண்டிகைக்கு வந்து அதுவும் இந்துக்களோட பண்டிகை தான், அதுக்கு வாழ்த்து சொல்றாரு. ஆனா தமிழ்நாட்டுல இருக்க முக்கியமான ஒரு இந்து பண்டிகை விநாயகர் சதுர்த்தி வாழ்த்து சொல்லாததை மக்களுக்கு தெரிவிக்கணுன்ற நோக்கத்தோட தான் அதை வந்து நான் சொல்லியிருந்தேன். இப்போ எனக்கு கருத்துல எந்த மாற்று கருத்தும் இல்லை. அவங்க வந்து எப்படி ஓணம் பண்டிகை வாழ்த்து சொல்றாங்களோ அது மாதிரி எந்த பாரபட்சமும் இல்லாம விநாயகர் சதுர்த்திக்கும் வாழ்த்து சொல்லணும். அநேகமா தீபாவளிக்கும் பொங்கலுக்கும் வாழ்த்து சொல்லுவாங்கன்னு நம்புறேன். அவங்களோட மாநாடு நடத்துறது, கட்சி நடத்துறது அவங்களோட உரிமை, அதுல நமக்கு எந்த பிரச்சனை இல்லை. அவங்க நல்லபடியா வரட்டும். ஆனா இங்க இருக்க உங்களை ஜெயிக்க வச்ச மக்களை வந்து இழிச்சா எவ்வளவு பார்க்காதீங்க அப்படின்றதான் நான் சொல்ல வந்தேன்.